அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் தொடர்ந்து நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்? நிறைய விரதங்கள் இருப்புங்க. அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம்னு சஷ்டி விரதம்னு இருப்புங்க. பெருமாளுக்கு இருக்கக்கூடிய மிகவும் புனிதமான விரதங்க இந்த ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதத்தை எப்படி இருக்கணும்னு தெரியணுமாங்க? ஏகாதசி விரதத்தால் என்னென்ன பலன்கள் உண்டாகும் தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏகாதசி என்று நீங்கள் எந்தெந்த உணவுகளை தவிர்க்கணும், எந்தெந்த ப நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டா பெருமாளுடைய அருளை பெற முடியும்னு தெரியணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளணுமா? வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை விரதம்னு, பௌர்ணமி விரதம், சஷ்டி விரதம்னு, சனிக்கிழமை விரதம்னு, வெள்ளிக்கிழமை விரதம்னு பல வகைகளில் நாம் விரதங்களை இருந்தாலுமே இந்த ஏகாதசி விரதத்துக்கு தனித்துவம்னே இருக்குதுங்க. ஏற்ற தரக்கூடிய ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா எப்படி கடைபிடிப்பது, அதன் பலன்கள் என்னன்னு இனி தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா எத்தனை விரதங்கள் இருந்தாலுமே அத்தனை விரதங்களுமே ஏகாதசி விரதத்துக்கு நிகராகாதுன்னு சொல்லியிருக்காங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த விரதத்தை இன்று பலருமே மேற்கொள்வதில்லைங்க. ஏகாதசி விரதத்தினுடைய மகிமை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. திருப்பாற்கடலை கடைந்த அமுதம் எடுக்க போது தேவர்களும் அசுரர்களுமே அயராது பாடுபட்டிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ஏகாதசி திருநாளில் தான் அமிர்தம் வெளிப்பட்டிருக்குது. அந்த அமிர்தத்தை மறுநாள் பார்த்தீங்கன்னா துவாத திசையில தான் தேவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்குதுங்க. விரதங்கள்லே பார்த்தீங்கன்னா இந்த வருந்தினி ஏகாதசி விரதம் தாங்க சிறப்பாக சொல்வாங்க. பொதுவாகவே ஏகாதசி விரதம் இருப்பதால பாவங்கள் தீர்ந்துடணும் ஐதீகத்துல சொல்லப்பட்டிருக்குதுங்க. வைகாசி மாதம் தேய்பிறை ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா வருத்தினி ஏகாதசி விரதம்னு சொல்வாங்க. இது பார்த்தீங்கன்னா உடல் மற்றும் மனநல சிறக்கவும் குடும்பத்துல மகிழ்ச்சி எப்போது நிறைந்திருக்கவும் இந்த விரதத்தை நாம கடைபிடிக்கலாங்க. தம்பதிகளுக்கிடையே அன்பு ஒற்றுமை மேலோங்குங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஏகாதசி விரதம் கடைபிடிக்கப்படும் நாளில் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வருந்தினி ஏகாதசி என்று முழு மாத ஆர்வத்துடன் விரதம் மேற்கொண்டீங்கன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு இனி தெரிஞ்சுக்க போறேங்க. பவிஷ்ய புராணத்துல பார்த்தீங்கன்னா வருத்தினி ஏகாதசி குறிப்பிட்டிருக்காங்க. மன்னன் யுதிஷ்டிரனுக்கு வருத்தினி ஏகாதசினுடைய பொருத்தத்தை பகவான் கிருஷ்ணர் விளக்கியிருக்காரா. எதிர்பாராத விபத்துக்கள்னு ஆபத்துக்கள் ஏற்படாம காக்கும் தொழில் வியாபாரங்கள்ல நஷ்டமடைந்தவர்கள்னு இந்த விரதத்தை கடைபிடிப்பதால மீண்டும் லாபங்களை பெற முடியுமாங்க. வருத்தினி ஏகாதசி பார்த்தீங்கன்னா ஒருவர் தானம் செய்ய முடிவு செய்தீங்கன்னா தானம் செய்பவருடைய முன்னோர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு நன்மை கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. வருத்தினி ஏகாதசி அன்று நீங்க ஏழைகளுக்கு தானம் செய்வது நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க.
பவிஷ்ய புராணத்துல தானம் செய்யக்கூடிய பொருட்கள்ல விரிவான விவரம் பட்டியலிடப்பட்டிருக்குதாங்க. வருத்தினி ஏகாதசி என்று நீங்க முறையே குதிரை, யானை, நிலம், எள் தானம் செய்வது பக்தர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருன்னு சொல்லப்பட்டிருக்குது. வைகாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி விரதத்தை தான் வருத்தினி ஏகாதசி விரதம்னு சொல்லுவாங்க. மகாவிஷ்ணுனுடைய அருளால நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடைபெற தொடங்க பவிஷ்யோத்தர புராணத்துல பகவான் கிருஷ்ணருக்கு மகாராஜா யுதிஷ்டருக்கு இடையிலான உரையாடல் விவரமாக சொல்லப்படுதுங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா மகாராஜா யுதிஷ்டருக்கு பகவான் கிருஷ்ணரிடம் கூறியிருக்காரு, ஓ வாசுதேவா, எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். தயவு செய்து வைகாசி தேய்பிரையில தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயரையுமே அதன் பெருமைகளையும் பற்றி எனக்கு விளக்குகன்னு கேட்டிருக்காரா. அதற்கு பகவான் கிருஷ்ணரும் பார்த்தீங்கன்னா பதிலளித்திருக்காரு. தர்ம மன்னா, இந்த ஏகாதசியினுடைய பெயர் பார்த்தீங்கன்னா வருத்தினினோ. இது ஒருவருக்கு இந்த வாழ்க்கையிலுமே அதற்கு பிறகும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதால ஒரு ஜீவன் தன் பாவ விளைவுகளை குறைத்து கொள்ள முடியும், நிரந்தரமான ஆனந்தத்தை அடைந்து மிகுந்த பாக்கியசாலி ஆவான்னு சொல்லியிருக்காராம். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால பார்த்தீங்கன்னா துர்பாக்கியசாலியான மனைவியுமே பாக்கியசாலி ஆவாளா. ஒருவன் இப்பிறவிலுமே அதற்கு பின்னர் வ ஆனந்தத்தையுமே நல்ல அதிர்ஷ்டத்தையும் அடைவானா. அவர்கள் அனைத்து பாவ விளைவுகளையும் நீக்க பெற்று பிறப்பு இறப்பு என்ற சூழலை இருந்து விடுபட்டு பிறப்பு இறப்பு என்ற சூழலை இருந்து விடுபட்டு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய தூய பக்தி தொண்டையை அடைவாங்களாம். இந்த ஏகாதசி விரதத்தை பார்த்தீங்கன்னா சரியான முறையில் கடைபிடித்து மந்தாதா என்ற மன்னனும் முக்தி பெற்றிருக்காரு. இதே போல பார்த்தீங்கன்னா பல மன்னர்களுமே ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து முக்தி பெற்றதாக சொல்லப்படுதுங்க. பத்தாயிரம் ஆண்டுகள் தவம் புரிந்த மூலம் கிடைக்கக்கூடிய பலனை ஒருவர் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் பெற முடியுமாங்களா? புண்ணிய தரக்கூடிய விரதம் தாங்க இந்த வைகாசி ஏகாதசி விரதம். சூரிய கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா குருசோஸ்திரத்துல நாற்பது கிலோ தங்க தானமாக கொடுப்பதன் மூலம் அடையக்கூடிய புண்ணியத்தை ஒருவர் சுலபமாக இந்த வருத்தினி ஏகாதசியை கடைபிடிப்பதன் மூலம் அடைவீங்க. மன்னர்கள சிறந்தவனே ஒரு குதிரையை தானம் அளிப்பதை விட ஒரு யானையை தானம் அளிப்பது சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. யானையை தானம் அளிப்பதை விட நிலத்தை தானம் அளிப்பது சிறந்ததாங்க. நிலத்தை தானம் அளிப்பதை விட எள் தானம் உயர்ந்ததுன்னு, எள் தானத்தை விட பொன்தானம் உயர்ந்ததுன்னு, பொன்தானத்தை விட உணவு தானியம் உயர்ந்ததுன்னு சொல்லப்படுதுங்க.
உணவு தானிய தானத்தை விட உயர்ந்த தானம்தான் எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. மன்னர்கள சிறந்தோனே உணவு தானியங்களை தானம் அளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா ஒருவர் தன் முன்னோர்களையுமே தேவர்களையும் எல்லா ஜீவராசிகளையுமே திருப்தியை படுத்த முடியுமா. ஒருவன் தன் மகனை தாரை வார்த்து கொடுப்பது உணவு தானியங்களை தானமளிப்பதற்கு சமன்னு சான்றோர்கள் சொல் தெரிவித்திருக்காங்க. உணவு தானிய தானத்தை பசுதானத்தை முழு முதற் கடவுளான சமப்படுத்தி சொல்லியிருக்காங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அனைத்து வகையான தானங்களை விட மற்றவர்களுக்கு ஞானத்தை அளிப்பதே மிக உயர்ந்ததுன்னு சொல்லப்படுது. வருத்தினி ஏகாதசி கடைபிடிப்பதால ஒருவர் எல்லாவித தானியங்களையுமே பலன்களை பெற முடியுங்க. இந்த ஏகாதசியை கடைபிடிப்பவங்க வெண்கல பாத்திரத்துல உண்ணுதல், மாமிசத்தை உண்ணுதல், கீரை, தேன் போன்றவற்றை உண்ணுதல், மற்றவர்கள் சமைத்த உணவை ஏற்றுக்கொள்ளுதல்னு போன்றவற்றை தவிர்த்துக்கோங்க. சூதாட்டம், உறக்கம், வெற்றிலை பாக்கை சுவைத்தல்னு மற்றவர்களை குறை சொல்வது, பாவட்டப்பட்ட ஒருவரிடம் பேசுவது, கோபம் கொள்வது, பொய் சொல்வது போன்றவற்றை ஏகாதசி என்று தவிர்த்திடுங்க. ஏகாதசிக்கு முன்னிருந்தே நீங்க உணவை தவிர்த்துக்கணும். ஏகாதசி என்று பார்த்தீங்கன்னா விழித்திருந்து பகவான் ஜனார்த்தனை வழிபட்டாலே தன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில உயர்ந்த குறிக்கோளை அடைய முடியுங்க. யாரொருவர் இந்த ஏகாதசியில பெருமைகளை படித்தாலோ இல்லைன்னா காதலை கேட்டாலோ அது நிச்சயமாக ஆயிரம் பசுக்களை தானம் செய்வதனுடைய பலனை நீங்க பெற முடியுங்க. தான் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தே விடுபட்டு பகவான் விஷ்ணு பரம பதத்தை அடைவார். பிரம்மதேவன் ஐந்தாவது தலையை கொய்த பாவத்திலிருந்து விடுபட வேண்டியுமே சிவபெருமான் பார்த்தீங்கன்னா இந்த வருத்தினி ஏகாதசி விரதத்தை இருந்து பாவ விமோச்சனம் பெற்றார்னு ஏகாதசி புராணத்துல சொல்லப்பட்டிருக்குது. தானங்கள்ல மிகச்சிறந்தது பார்த்தீங்கன்னா அன்னதானம். அதை விட சிறந்தது தாங்க வித்யதானம்னு சொல்லுவாங்க. அந்த வித்யதான பலனை அளிக்கக்கூடியது தாங்க இந்த வருத்தினி ஏகாதசி விரதம். அன்று நீங்க செய்யக்கூடிய சிறிய தானமும் ஆயிரம் மடங்கு பலன்கள் உங்களுக்கு திரும்ப கொடுக்குங்க. வருத்தினி ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அத்தனை விதமான பலன்களை திரும்ப அளிக்க கொடுங்க. அன்று நீங்க விரதம் இருப்பதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டாகுங்க. கத்திரி வெயிலும் வருத்தினி ஏகாதசியும் சேர்ந்த இன்று நீங்க செருப்பு, குடை, வஸ்திரன்னு கைத்தடி, மூக்கு கண்ணாடி போன்ற தானங்களை செய்தீங்கன்னா ஒருவர் இறந்தபோது செய்ய வேண்டிய தானங்கள்ல ஏதேனும் குறை இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அது நிவர்த்தி செய்யப்படும்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏகாதசி நாளில் பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே எழுந்து குளித்திடுங்க. தினந்தோறும் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைன்னு அனுஷ்டங்களை செய்து முடிச்சிடுங்க. மகாவிஷ்ணுவை மனதில் இருத்தி வழிபட வேண்டுங்க. அன்று முழுவதும் பார்த்தீங்கன்னா உண்ணா நோன்பு இருப்பது நல்ல பலன்களை ஏற்படுத்துங்க. உடல்நலம் குறைவாக இருப்பவங்க சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பழங்களை மட்டும் சாப்பிடலாங்க. விரதத்தை அனுஷ்டிக்கும் போது பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நீர் குடிக்க தடையில்லைங்க. மழை மாதங்கள், குளிர்மிக்க மாதங்களில் ஏழு முறை துளசி இலை சாப்பிடலாம். உடலுக்கு வெப்பம் கிடைக்க நீங்கள் துளசி உதவியாக இருக்குங்க. விரதம் இருப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்குது. குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தமாக்குதுங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா துவாதசியில் காலையில் பூஜைகளுக்கு முடித்துட்டு விருந்தினருக்கு அன்னம் தானம், ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கிட்டு நீங்கள் அகத்திக்கீரைன்னு, நெல்லிக்கனின்னு, சுண்டைக்காயை உணவருந்தணும். அன்று ஒரு வேளை மட்டுமே உணவருந்த வேண்டுங்க. இரவு பழங்கள் அல்லது டிஃபன் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை முடித்துக்கலாங்க. இந்த விரதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் நலத்தில் இருந்த குறைபாடுகளை நீக்கி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.